பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் kamalhaasan நடிப்பில் உருவாகி கடந்த 12ஆம் தேதி வெளிவந்த திரைப்படம் இந்தியன் 2. இப்படத்தை லைக்கா தயாரித்திருந்தது. இப்படத்தில் கமலுடன் இணைந்து சித்தார்த், சமுத்திரக்கனி, பிரியா பவானி சங்கர், பாபி சிங்கா உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். அதேபோல மறைந்த நடிகர்கள் விவேக், நெடுமுடி வேணு, மாரிமுத்து, மனோபாலா உள்ளிட்டோரையும் படத்தில் பார்க்க முடிந்தது. மக்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பில் வெளியான இந்தியன் 2 கலவையான விமர்சனங்களை சந்தித்துள்ளது. இதனால் இப்படத்தின் வசூலும் சற்று குறைய துவங்கியுள்ளது என திரை வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இந்த நிலையில் உலகளவில் இதுவரை 148 கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ள இந்தியன் 2 தமிழ்நாட்டில் செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகி உள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் 9 நாட்களில் 50 கோடிக்கு மேல் இந்தியன் 2 வசூல் செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது.